தம்பிக்காக இந்த சால்வையை அண்ணன் போடுகிறார். இது எங்களுக்கும் ஒரு வித்தியாசமாகத்தான் இருக்கிறது. இதுவரையில் தம்பி என்று யாரும் போட்டது கிடையாது, நாங்கள் பார்த்தது கிடையாது.
ஏய், அதை எடிட் பண்ணு.
இது ஒரு புது மொழியாக இருக்கிறது. இதை நீங்கள் முதலில் ரிலீஸ் பண்ண வேண்டும்.
அது பார்த்தா நன்றிக்காக
காப்பாத்தின நன்றிக்காக ஒரு நாற்பது இட்லி ஐம்பது வடை வாங்கி கொடுப்பான்.
நாற்பது இட்லி ஐம்பது வடையா?
ஆமா, அது மட்டும்தான்.
காலையில மட்டுமா? அப்ப மதியம்
அஞ்சு படி அரிசி ஒரு நாலு கிலோ ரவை, ஒரு மூணு லிட்டர் பால்.
நைட்டுக்கு படுக்கும்போது
மாமா
உனக்கு என்னமாச்சு? ஐயோ, நீ மாமா அண்ணன் ஜில்லுன்னு
உனக்கு என்ன டேய், என் மனைவி அவ எனக்கு
விடு விடு. யார் பொண்டாட்டி நான் உட்காரு.
இதெல்லாம் கூட்டுறது சொசைட்டி இது.
ஐயோ, சொசைட்டினா லோன் எடுப்பேனே. உட்காரு.
எடுப்பு எடுப்பு ஏமாந்தான்.
நீ என்ன எடுக்குதுனா
நான் எப்படி சொல்லுவேன் உன் சீமானு?
வாயிலதாம்மா சொல்லணும். அம்மா இரு இரு.
நான் வாயில சொல்ல கையில சொல்லுவாங்க.
இந்த நல்ல நேரத்திலே இதோ அவர்கள்
எல்லாருக்கும் வணக்கம். நம்ம தம்பி அருண், அருண் சொல்லும்போது தெரியாது பெரும்பாலும். ஆமா. தம்பி அதை சொல்ல வேணாம்னு சொல்லிட்டாரு.
சந்திரமதி
அஹ் நமது கட்டவரம் கிராம அனைத்து பொதுமக்கள் சார்பாக தம்பியை வாழ்த்தி இந்த கதராடையை பொன்னாடையாக அணிவிக்கிறேன்.
நீ மைக் மைக் நான் முடிச்சுக்கிறேன், நீ போடு. கைதாரு கைதாரு கைதாரு. தம்பிக்காக இந்த சால்வையை அண்ணன் போடுகிறார். இது எங்களுக்கும் ஒரு வித்தியாசமாகத்தான் இருக்கிறது. இதுவரையில் தம்பி என்று யாரும் போட்டது கிடையாது, நாங்கள் பார்த்தது கிடையாது.
ஏய், அதை எடிட் பண்ணு.
இது ஒரு புது மொழியாக இருக்கிறது. இதை நீங்கள் முதலில் ரிலீஸ் பண்ண வேண்டும், அப்போதுதான் நன்றாக இருக்கும். நீ நாட்டானாலும் சரி, நாடாவானாலும் சரி, அது உரத்தே சரி. எங்க போயிட்டாவா?
சரவதி, சரவதி,
நான் எப்படி சொல்லுவேன் உன் சீமானு?
வாயில தாமா சொல்லணும். எம்மா எம்மா, அட விடுங்க, என்ன சொல்ல என்னன்னு கேளு.
வாயில சொல்ல கையில சொல்லுவாங்க.
மாமா, நம்ம அரண்மனை எதிர்த்து எப்படியே காலடி எடுத்து வச்சா
யாரு
நீ தம்மா முதல்ல வச்ச குல் குலுன்னு போயிட்டு
அப்ப என் மனைவி தவடியான்னு சொல்லுவாங்க.
நான் சொல்லுங்க தாழ்மை.
டேய், தங்கம்னா இது சாதாரண தங்கம் இல்லடா,
என்னங்க
ஆ ஐயோ, ஆ
சொக்க தங்கம்டா இது. டேய், நைன் ஒன் சிக்ஸ் இது.
ஆமா, IS முத்திரை
முதல்ல தெரிஞ்சுக்க என் தங்கமே, உனக்கு என்னமாச்சு?
என்னங்க நம்ம போ ஆ ஆ
உக்காந்து இல்ல மாமா உக்காருடா.
ஏய், மரியாதை கொடுப்போம்.
அதெல்லாம் ஒன்றும் கூச்சாது, உக்காரு. மாமா மேல தம்முன்னு உங்க பொண்டாட்டா உட்கார சொல்றான், உக்காருமா.
ஏய், என் மனைவி
அப்பதான் நீ என்ன கேட்கறது கூட ஒரு இன்ட்ரெஸ்ட்.
எதுனா ஒஞ்சிச்சுன்னா
ஏன்னா ஒஞ்சா நான் பார்த்துக்க உக்காரு.
ஒன்னும் முடியாது.
அங்க உடையதுக்கு ஒன்றும் இல்லை, லப்பர் மாதிரி தான் வண்டி கிடக்கும்.
யாரே உனக்கு என்னமாச்சு?
எனக்கு நம்ம பொண்ணு இருக்கால வேலு,
என்னம்மா? ஆமா, என்னாச்சு வேல்வழி?
வாடா உக்காரு, நீ வேற ஏற்கிற விடு.
டேய் வேல்வழினா
ஒன்னும் இல்லை, என்னன்னு கேளு முதல்ல.
அந்த பையனை லவ் பண்ணி சுத்திக்கிறா.
ஆ இவ்வளோதான் சிம்பிள்.
எந்த பையன்?
அது அந்த பையன் புதுசாக வேலைக்கு அந்த பையன் லாபம் போல கதிருவாங்க.
அப்படியா?
அவனை தான் லவ் பண்ணி தின்னுங்குதா. இதெல்லாம் ஒரு
சாரே,
ஓ,
பெரிய விஷயமா?
தவறு நம்முடையது.
இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா? தொடப்ப கட்ட முறிஞ்சுக்கும்.
பரவாயில்ல, அச்சா கூட அவங்க ஓடுவாங்க.
ஆஹா, என்ன மாமா
சார்மதி, திருமண வயதில் மகளிருக்கு இருவரும் திருமணம் முதல் தவறு. அவளுக்கு ஒரு வருணை பார்த்து மனமுடித்திருந்தால் அவள் இப்படி செய்திருக்க மாட்டான்.
நீ ஆசைப்படுற நம்ம பொண்ணுக்கு எதனா கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு அவ லவ் பண்ற விஷயம் காரி காரி
இதுக்கு ஆ ஆ மற்ற பேர் தெரிஞ்சிச்சா? நானும் மாப்பிள்ளை கூட்டு பார்த்தேன், இவங்க ரெண்டு பேரும் வரமாட்டேன்றாங்க.
அப்படியே சொல்ற.
நமக்கு தேவையில்லை பண்ணுறாங்க.
டாய், இதுவரை ஒரு உண்மையை மறைத்து வைத்திருந்தேன்.
ஆ
எனது மூத்த மனைவி இறந்து விட்டாளே மணிமேகலை,
ஆ
ஆமா,
அவருடைய தம்பிதான் இந்த ஆள வந்தான்.
அடப்பாவி,
என்னுடைய மகளை வளர்ப்பதற்கு நாட்டை கட்டி காப்பது பதவி கொடுத்திருக்கிறேன்.
எங்க இவ்வளோ ஆட்டாடுறாங்க?
என்னுடைய மைத்துனனுக்கு என் மகளை கொடுத்து விட்டால் போகுது.
அங்க கேளு.
சாரு,
இந்த நாட்டை காக்கிறதுக்கு அவளை வச்சுக்கிறேன்.
இல்ல
பின்ன இதுக்கு நாட்டை கட்டி காப்ப
இல்ல சொன்னாங்க. ஆமாண்ணா. சரிம்மா, என்னம்மா சொல்லு.
என்னங்க நான் பேச முடியாது, நீ கூப்பிட்டீங்கன்னா எதுவும் கேளு.
ஆ அவ்வளோதான், நீ விடு, நீ கூடு.
ஆள வந்தான்,
மன்னா, அந்த புறத்தில் நீராடலாம் என்று சென்றேன்.
டேய், இவன் எப்ப பார்த்தாலும் அந்த புட்டு கேட்கறான், எப்ப கூப்பிட்டான் அங்கேடா பூந்துருப்பான்.
ஏய், உடல் அசதியாக இருக்கிறேன், நீராடலாம் என்று சென்றேன். இது தவறா?
அப்படின்னா
டேய் டேய்
ஆள வந்தான்,
இல்ல, மெட்ராஸ் ஒன்று ஒரு வேளை எங்களை தான் கம்பெனி அமைக்க போறாங்கன்னு பார்த்தேன்.
ஆள வந்தான்.
மன்னா,
இதுவரை நாம் இருவரும் அரசியல் வாழ்க்கை வந்துவிட்டோம்.
புரியவில்லையா?
இனி ஏதோ ஒரு புதிய பாதைக்கு போக வேண்டும் என்று சொன்னார்.
ஆகையால்
உறவு முறையாக பார்க்கின்ற போது உன் அக்கால் பெற்ற மகளுக்காகவே
மணிமேகலை பெற்றெடுத்த பொற்சிலை வேல்விழி, வேல்விழியை
எனது மகள் வேல்விழியை உனக்கு நான் திருமணம் செய்து வைக்க போகிறேன். என்ன நகைப்பு,
ஏமா என்ன லூஸ் மாதிரி
மாமா, மணிமேகலை பெற்றெடுத்த பொற்சிலை வேல்விழியை எனக்கு திருமணம் செய்ய வேண்டும் என்று உன் மனம் துடிக்கிறது.
என்ன சிரிப்பு!
மாமா, கெட்ட பாலை எவனாவது குடிப்பானா?
உனக்கு எப்படி தெரியும்? ஏ தேவடியா,
கெட்ட பழத்தை எவனாவது ருசி பார்ப்பானா?
தேவடியா,
வேல்விழி ஒரு எச்சில் பட்ட கனி. அவள் ஒரு விபச்சாரி, அவள் ஒரு தாசி, அவள் ஒரு
உனக்கு எப்படி தெரியும்?
நேத்து நான் நேத்து நான் தான் போன் பண்ணி சொன்னேன்.
வேசி. அவளை என் தலை மீது கட்டலாம் என்று மனக்கோட்டை கட்டிருப்பனோ?
ஐயோ சும்மா இருக்க போ.
நான் என்ன எனக்கு நான் தேங்காய் விற்பனோ?
இது ஏதோ பாடி போடு. இந்த பாடு இல்லை, அந்த பாடு.
மாமா, நீ யார்? நீ யார்? என் தாய் மாமன். மலை ஏறினாலும் தாய் மாமன் உதவி வேண்டும் அல்லவா?
ஏன்டா மழை ஏறதுக்கு மாமா உதவி?
மாமா,
பின்னாடி தலை
சத்தியத்தை காத்த உத்தமா, சத்தியம் மூன்றெழுத்தை காக்க எவ்வளவு நாட்களாக காத்துக் கொண்டிருந்தாய் பார்த்தாயா?
ஒன்னும் புரியல மன்னன். தெரியலையா? எங்க தெரியல?
இறக்கம் தருமா இல்லை அக்கா சத்தியத்தை வாங்கிக் கொண்டார்.
தம்பி தம்பி சொல்றான், தம்பிக்கிட்ட சொல்றான்.
அந்த சத்தியத்திற்காக இன்னி வரை உயிரோடு இருக்கிறார்.
தம்பிக்கிட்டியா? ஆ, அவன்
மாமா, உன்னை பார்ப்பதற்கு பூரிப்பாக இருக்கிறது மாமா,
ஏன் பூரிக்கா வரலையா?
பிரமிப்பாக இருக்கிறது. மன்னா, மணிமேகலை பெற்றெடுத்த பொற்சிலை வேல்விழி எனக்கு திருமணம் செய்ய வேண்டும் என்று உன் மனம் துடிக்கிறது மாமா.
வச்சு பாக்குறேன்
மாமா, இதை கையாக நினைத்து அனுதினமும் பதிபூஜை செய்ய வேண்டும் என்று.
டேய், பதி பூஜை பொம்பளை தாண்டா பண்ணுவாங்க.
பாத பூஜைடா மாமா.
அது ஏதோ ஒன்று பண்ணு.
என் தெய்வமே, என் தெய்வம் என்றால் என்னத்தான்?
ஐயோ, நேத்தா காக்கா மேய்ச்சின்னு வந்தாரு.
என் தெய்வத்தை மறக்க முடியுமா? இல்லை மறந்துத்தான் இருக்க முடியுமா? மாமா, மணிமேகலை பெற்றெடுத்த பொற்சிலை வேல்விழியை நான் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்றால் நான் சொல்வதை போல் நீங்கள் செய்து முடிக்க வேண்டும்.
செய்து கொள்ள வேண்டும் என்றால் எப்படி வைக்கலாம்?
எப்படி தெரியுமா? உன் சிரசு மேல் இருக்கும் சிம்மாசனம் மணிமணி, இந்த சிம்மாசனம் நாடு நகரம் அனைத்தும் முப்படை தளபதி ஆளவந்தனுக்கு உயிர் சாசனம் எழுதினார்.
எனது மணிமணி அனைத்தும் எழுதினால்
மணிமேகலை பெற்றெடுத்த பொற்சிலை என் அக்கா மகளை எப்படி இருந்தாலும் பரவாயில்லை வேணாம்.
வாழ வழி என்று வடநாட்டை விட்டு விட்டு தென்னாட்டில் வைக்க வந்தான். என் நாட்டில் உனக்கு உண்ண கொடுத்து, குடிக்க உணவு கொடுத்து, இருக்க இடம் கொடுத்து, போனால் போகட்டு ஒரு
அவளும் வீட்டுக்காரன்.
நீ என்ன பாரு, அங்க பாக்காத.
பதவி கொடுத்த தாய் எப்போது என் மகளை இழிவாக பேசினாயோ இனி என் முகத்தில் விழிக்காது, என் நாட்டில் இருக்காது, எழுந்து ஓடி வெளியே.
உசாரையா உசாரே, வாயு உசாரு, உசாரையா உசாரே, வாயு. கரெக்டா திருப்பி காட்டுறாரு அவரு.
மாமா, இதுவரை
ஏன்டா எப்படின்னா கூட்டிட்டு போவாங்க, கூட்டிட்டு போவாங்க.
வருகிறேன். I am the bad man.
ஓடா தரங்கட்ட நாயே, இது ஒரு பணங்காட்டு நதி, உன் சலத்தலப்பு கஞ்சாது, எங்கிருந்து வந்த ஓடுகள் நாய்? ஏண்டா சிரிக்கிறேன்?
இல்ல, நல்ல வேலை அவங்கதான் கட்சியில தப்பிப்பாங்கன்னு நினைக்கிறேன். எப்படியோ ஒண்ணு
நீங்க கோவப்படாதீங்க.
கூட்டம் நடக்கும் பிளாக்ல நடக்குது விடு.
சீமானே, போய் சீமா, போய் என்ன கொண்டு வந்தேன் போற.
இவரா இவரா
நான் என்ன வரைய சொல்ல போறேன் என் சீமானு?
வாயில வந்த குறைய சொல்லுமா சொல்லுமா.
நீங்க நான் எந்த நேரத்துல பிறந்தனோ?
காலையில ஒன்பது மணி ஒன்பதாம் வாரம் ஒன்பதாம் வருஷம் டெய்லியில ஏறி வச்சுக்கிறோம்மா.
எல்லாமே ஒன்பது தானா?
ஆமா.
மாமா மாமா
சாருமதி,
ஆ, அவர் முத்தம் குத்துறதுல மயங்கி
எங்க வயமான நேரம் கூப்பிட்டு நடக்கிறேன்.
சாருமதி, உன் பார்வையே விதைய திரும்பி போச்சு திசை.
உக்காந்துக்கிறார். என்னன்னு தெரியல அவருக்கு, இப்ப புரியல ஒண்ணும்.
எனக்கு பொழந்துக்கு போதும்
அதுக்குதான் ரெடியா அப்படி திரும்பினாரு. கரெக்டா காட்டினார்.
அங்கிள்,
சாருமதி,
அக்குல
நீங்க கோவப்படாதீங்க என் சீமானு. உங்களுக்கு பிபி இருக்குது, உங்களுக்கு சுகர் இருக்குது, உங்களுக்கு ஆஸ்துமா இருக்குது, உங்களுக்கு தைராய்டு.
ஒன்றரை கிலோ, ரெண்டரை கிலோ, மூன்றரை கிலோ, நாலரை கிலோ. கீழமா உனக்கு எஜமா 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 எஜமா.
போடா விளங்காதவனே. நான் தான் ஒரு மூட்டை மாத்திரை வச்சு பேக்க வச்சு சாப்பிடுறேன்.
என்னடா என்னடா what what happen?
என்னடா
கொஞ்சம் ஊசி.
டேய், நான் யாரு? மணி மாறன். என்னை அசைக்க கூட பார்க்க முடியாது. ஏய் யாரு?
நீதான். சரி விடு, இருக்கட்டும். நோ
என்னங்க நீங்க ஏன் கோவப்படுறீங்க?
ஆ தமிழ்
அந்த ஆள் என்ன பேசிட்டு போறா? எனக்கு
தமிழ் ஆங்கிலமா பேசுறாவா?
அதான் என்ன பேசுறேன் தமிழ் எப்படியா விடுங்க, அதான் கோட் நம்பர்.
டாபர். ஆ அந்த ஆள் எனக்கு அந்த உன்னை போட்டு தருவேன்றான்.
இல்லை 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 உன்னை போட்டு தரணும் உனக்கு எண்ணமே கிடையாது.
ஏன்
உன் சொத்துனால உன்னை போட்டு தரணும்னு எண்ணம். அதனால நான் சொல்ற மாதிரி சரி, சொத்து யாருக்குன்னு எதுக்கு உன்னை எவன் கண்டுபிடிக்கும்?
ஆ, என் சொத்தெல்லாம் எழுதி அவனுக்கு நான் கொடுத்துட்டேன். நான் டீ கடையில் போய் டீ கிளாஸ் கடிங்க.
உயிர் பாதுகாப்பு. நீ யாருக்கு எழுதி போற? அம்மாவுக்கு ஒரே ஒரு நம்ம பொண்டாட்டி.
டேய் இது யாரு? ஆ, இது கூட்டுறவு சொசைட்டி.
நீ ஏன் பாப்பா கேப் விடுறா? நான் கேப் விட்டா பூந்து சொல்லுங்க.
என் தெய்வமே, இந்த உடல்,
என்ன மாமா?
ம் ம் ஆ இந்தா ஒரே ஒரு கையை, ஒரு கையேத்து.
இந்த உயிர், இந்த மூச்சு, இந்த ஆவி எல்லாமே உனக்கு சொந்தம்.
ஐயோ வேண்டாம்,
என்னடா
பாத்தியாடா டேய்,
எனக்கு எழுத வேணாங்க.
டேய் உனக்குதான் உனக்குதானா?
பாத்தியாடா,
ஓ என் தெய்வமே, ஐயோ
டே உனக்குதான்.
பாடுறா டேய், பத்தினிய பாடுறா.
எனக்கு வேணாம். காலை கீழே போடுங்க.
என்ன நீ தட்டி தூக்கு போயா?
சீ, காலை மேல வச்சுதான் கண்டதெல்லாம் தெரியுது மாமா. எனக்கு எழுத வேணாம்.
ஏன்?
எதனா அனாத ஆசிரமத்துக்கு எழுதி வைங்க.
அனாதை ஆசிரமத்தில் நீ ஏது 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 இது? நானே அனாதை தான், எனக்கு ஏது?
விளங்காத. என் நாட்டை எழுதி உன் கையில கொடுத்த நீ என்ன பண்ணுவ?
நான் இதே பேர் நாட்டை வச்சுக்க நான் என்ன பண்ணுவேன்? எதுவுமே ஒயின் ஷாப்பில் குடுத்துட்டு அண்ணாடிக்கு ஒரு கோட்டை அடிக்கிறேன்.
எனது நாட்டு மக்களை ஒயின் ஷாப்ல அடிமைப்படுத்தி அல்லாடி குடிப்பேன்.
சரி விடு.
குடிகாரன் நாய்.
ஏங்க நாடு தாங்க, த நாடு தான் தண்ணி, ஒயின் ஷாப் தான் சரக்கு, ரெண்டு கலந்தா தான் கரெக்டாக இருக்கும்.
என் சாரு கிட்ட கொடுத்த அந்த நாடு அப்படியே இருக்குண்டா. அப்போ நாடு சரக்குல தான் ஓடுதா?
என்ன நீ கேட்கிற நீ போ.
அம்மா,
ஹண்ட்ரட் பர்சன்ட் அவன் சொல்றது உண்மைதான்.
கரெக்டம்மா.
ஆமா.
இந்த மனைவி நாட்டக்கூடிய மணிமாறனின் உயிர் சாசனம் யாதனி? எனது மனைவி இளைய மனைவி தாருக்கு இந்த நாடு நகரம் அனைத்து உனக்கு சொந்தம். இந்த மணிமாறன் உடலிலே உயிர் மூச்சு இருக்க வரை உனக்கு சொந்தம்.
ஆ
நான் இறந்து விட்ட பிறகு இந்த நாடு நகரம் சொத்து சுகம் அனைத்துமே என் மகள் வேல் விழிக்கே சொந்தம்.
ஆடா பாவி, இந்த ஆள் சொத்தை விலங்கத்துல எழுதி வச்சாம்பா.
இப்படிக்கு மணிமாறன். ஏய், நீங்க ஆழத்துக்கு கீழே தான் நுழைவீங்க,
ஓய்,
ஆ விடுப்பா.
நான் கோலத்திலே நுழைவேன்.
நாங்க பாலத்துலயும்
பாத்தியா, இதே போல தான் நிறைய பேர் சாவு சொல்ல சொத்தை விலங்கத்துல எழுதி வச்சு செத்துடுறாங்க. அவனுக்கு கோமன இடம் தான் இருக்கும், அவன் கேஸ் போட்டு நாளைக்கு கிடப்பான். அந்த கோமன இடமும் கேஸில் காலி ஆயிடும். அப்புறம் அவன் நாமத்தை போட்டு திருப்பதி ஆளுங்க கிடப்பான்.
எவனா அலையட்டுமே, உயிரோடு இருக்க வரைக்கும் தான் எனக்கா.
ம் நீ கவலைப்படாத, எனக்கு தெரியும் அந்த ஆள் இப்படி எழுதுவான்னு எனக்கு தெரியும்.
ஆ
அதுக்கு தான் முன்னெச்சரிக்கை ரெண்டு பேப்பர் வச்சுக்கிறேன்.
உண்மையாவா?
மேல் பேப்பர்ல சொத்து ஒரு எழுதிக்கிறாரு, கீழ் பேப்பர்ல கையெழுத்து போட்டுக்கிறாரு. அதனால மேல் பேப்பரை கீச்சிட்டு கீழ் பேப்பர்ல மாத்திட்டு எழுதிக்கோ.
ஏ நிஜமாவா?
எப்படி சத்தியமா விட்டேன்னு பாரு.
ஏ ஆமாண்டா.
அவ்வளவுதான், சொத்து வந்துச்சு கைக்கு. இனிமே அந்தாலும் எதுக்கு போட்டல்லு?
ஏவே
வேணாம், பால் வேணாம், கீழே வேணாம், போட்டல்லு.
ஏ வயசான கட்டியாக்கதே.
அதெல்லாம் நம்ம கணக்கு வர. நீ போடு, நாங்கிறேன்.
உண்மையாவா? சித்திர பூவிழி பாரமா
பத்து மணிக்கு வாயம்மா
பத்து விரலாய் தந்தானம்மா முத்துரதம் உனக்கு தானம்மா. சித்திர பூவிழி பாரமா சித்திரை வேந்த மீனம்மா பத்து விரலாய் தந்தானம்மா முத்துரதம் உனக்கு தானம்மா. உயிரோடு உறவாட
சொத்துக்குதா நான் பாத்துக்கிறேன்.
விரலே போர்வையாக்கி மூடவா கண்ணா புது நாடகம்.
இதோ காலியா போகுது. போன் பண்ணிட்டு பத்திரத்தை எத்தனை சொல்லு, மிச்சிடலாம். கைவனுக்கு அறியாது பொண்ணு கேட்டாடா முதல் ஐயோ
மன்னாதி மன்னன மன்ன கவ்வாண்டு மிக்க மன்னனை எடுத்துக்காட்டு.
தானே புடிச்ச
குச்சிட்டான்.
மன்னனா இருந்தவன் மதுவருதி முதல் தவறு. திருமண வயதிலே மகளிருக்கு இரண்டாம் திருமணத்தை முடித்துக் கொள்ள இரண்டாவது தவறு.
ஏன்
நல்ல குடும்பத்திலே வாழ்ந்த பிள்ளைக்கு சரியான தண்டனை வழங்காமலே என் பாதாள சிறை வைத்தேன், அது மூன்றாவது தவறு.
ஏன்டா?
நான் செய்த தவறுக்கெல்லாம் ஆண்டவன் சரியான தண்டனை கொடுத்து விட்டான்.
போயா
அரசன் அன்று கொன்றால் தெய்வம் நின்று தாண்டி கொள்ளும்.
ஏன்னா வயசான ஆயிரம் பொண்ணு கல்யாணம் பண்ண.
நீ மட்டும் எத்தனை காலம் இங்கு இருக்க போறாய்?
ஏய் அட கேவா,
ஏ
பெண்கள்லாம் எப்படி இருக்கு தெரியுமா?
எப்படி இருக்கணும்
அச்சம், நாணம், மடம், பயிர்ப்பு நான்கு வகை இருக்க வேண்டும்.
இருக்குது
நீ அதற்கெல்லாம் அப்பாற்பட்டவன்.
இந்த எதுவும் இல்ல.
எந்த ஒரு பெண் கால் மேல் கால் போடுகிறாளோ அவள் வயற்றைய கருதளிக்காது.
ஏங்க எட்டு குழந்தை காய்ச்சிக்கிறாங்க.
ஏன்டா எட்டுக்கு போற?
ஆ
இந்த கிழவனுக்கு ஒரு குழந்தை நின்னுச்சு.
நின்னுச்சா?
ஆ
மோ நின்னுச்சுன்னா கால் வலிக்காது, உட்கார வச்சுட்டானா
போ போ
விளங்காதவன்.
அவன் தான் நின்னுச்சு.
இவளால் கருவை கலக்க முடியும். இவள் முழுமையை பெற்றெடுக்க மாட்டான்.
விட்டு விட்டா விட்டு விட்டா
விட்டு போட்டானா?
இவ யார் தெரியுமா?
ஒரு கால் ஒரு கை.
பாம்புக்கு பள்ளியில விஷம், தேருக்கு கொடுக்கிற விஷம், இந்த தேவடியாளுக்கு உடல் முழுவதும் விஷம் தான்.
ஆ
டாபர் டாபர்.
தேவடியா தேவடியா.
ஏய் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்ன சொன்னாலும் தங்கம் சொக்க தங்கம் நைன் ஒன் சிக்ஸ்.
ஆ நீ ஆ சொக்கத்தாங்க வயிறும் நைன் ஒன்று
ஆ
ஆமாண்டி.
சிக்ஸு.
உடனே பாத்தியா தேவடியா
ஏய், ஒரு கணவன மனைவியும் பாசமா இருக்கின்ற ஒரு தன்னுடைய மனைவியை தாய் என்று கூட சொல்லுவான்.
அது அப்படித்தான்.
ஆனா நீ அந்த நேரத்தை பிறந்தவன் நாய் நீ.
இல்லை கல்யாணம் ஆகி மூணு மாதம் வரைக்கும் தான் பேசுவேன்.
ஏய்,
அன்னைக்குல நல்லா தேவனம் ஊத்திக்கணும்.
அது அப்படித்தான் இருக்கும். அப்புறமேட்டு அது இதுவாகிடும்.
அது ஒன்றும் சொல்லி தவறல்ல. குக்களை விடுத்து கூண்டிலை அழைத்து மிக்கதோர் மஞ்சள் பூசி மிகுமனம் வீசினாலும் அது குக்கலோ குக்கல் என்று வாளை வளைத்துக் கொண்டுதான் ஏய்,
என்னடா கேவன் குக்குளு முக்குளுந்து
குக்குளு முக்குல்ல குக்குளுனா நாய், உன்னை நாய் என்றாது.
நன்றி அத்தான் நாயே.
என்ன விடு, என்ன விடு.
ஐயோ ஐயோ, அட பாவி, ஏமா நீ வெயித்துல குத்தினா அந்த ஆள் சூத்துல வெயிட்டு இருக்குதாமா. நான் என்ன பண்ணுவேன் நான்?
நன்றி கெட்ட நாயகி, சின்னம் திரு குழந்தையா இருந்தபோ உன் அன்னை உன்னை விட்டு பிரிந்து விட்டான்.
எங்க அம்மா தான்
பாலூட்டி சீராட்டி ஆளாக்கி இந்த மண்ணிலே மனிதனாக்கினேன்.
இவன் தான் இவன் தான் வச்சாரு.
மன்னனா இருந்தவனுக்கு மதுபானத்தை கொடுத்து தேவடியால திருமணத்தை முடித்தான்.
எனக்கு நான் தான் கொடுத்தேன்.
டேய், என் உடலிருந்து கொள்ளும் வியாதியை இப்போ நான் உன்னை கொன்று விடுவேன்.
ஆ இல்லை வேணாம், கல்ல பதார்த்தம் வாங்கி போகணுமா?
டேய், நான் அந்த இனத்தே பிறந்தவன் அல்ல.
ம் யார்?
நான் யார் தெரியுமா? மகாபாரதத்திலே மகாவீர பீஷ்மன் தன்னுடைய தந்தைக்காகவே இன்பத்தை துறந்தார்.
ஆ
சந்திரமன்னனுக்கு பரிமள கண்டியை திருமணத்தை முடித்து வைத்தார்.
ஆ
அன்று தேவரெல்லாம் பூமாரி போய்தார். நீ ஒரு மகாவீர பீஷ்மன், நீ ஒரு மகாவீர பீஷ்மன் என்று உரைத்தார்கள்.
ஆ
பார்த்தான் சந்தனு மன்னன், மகனே, தந்தைக்காக இன்பத்தை துறந்ததால் நீ நினைத்தால் உன் ஆவி போகும் என்று உரைத்தார். அந்த இனத்திலே பிறந்தவர் இப்போ என்னை கொன்று விடலாம்.
இரு போவா.
அரசன் அன்று கொன்றால் தெய்வம் நின்றுதான் கொள்ளும்.
ம் சரிங்க சரிங்க.
நீங்க மட்டும் இங்க எத்தனை காலம் இருக்க போகிறீர்கள்?
யார் இரு போகிறோம், கூட போக போகிறோம். அம்மா நல்லா இருக்கியம்மா?
இதுவரை தர்மம் அழிந்ததாக சரித்திரமில்லை, அதர்மம் வாழ்ந்ததாக சரித்திரமில்லை.
பரவாயில்லையா? வீட்டுக்கு கிளம்பிட்டியா? ஆ இருங்க, வீட்டுக்கு கிளம்புறாங்களா? ஏம்மா நாடகத்தை முடிப்பா, அவங்க வீட்டுக்கு போகிறாங்க.
ஏன் ஏன் என்னடா
சரி விடு. இல்லை இல்லைப்பா, முடியலப்பா முடியலப்பா, இல்லை முடியல சார்.
உட்காரு நீ உட்காந்துப்பா.
இதுவரை தர்மம் அழிந்ததாக சரித்திரமில்லை, அதர்மம் வாழ்ந்ததாக சரித்திரமில்லை.
ஆ
வாய்மையா வெல்லும், வாய்மையா வெல்லும், அதர்மம் கொல்லும், அதர்மம் கொல்லும்.
நல்ல வேலை போய் சேர்ந்தாரு. சரி விடு, அந்த கவரை கொடு, அப்படியே வச்சுங்க. எங்களுக்கு நிறைய உதவும். காளியப்பா என்னப்பா கவர் எங்களுக்கு எங்களுக்குலாம் உதவும்.
டயர்டா இருக்கானே குழந்தை. என்னடா டயர்டா இருக்க?
டயர்டுமா?
பால் குடிக்கிறியா? அவ உள்ள வா, பிளாஸ்க்ல வச்சிருக்கிறேன்டா.
ஆமா, ரெண்டு ரெண்டு லிட்டர் வச்சுங்கிறாங்க.
ஏய் அக்குவா,
ஆ சரிம்மா, பரவாயில்ல, ஏதோ ஒன்று.
ஆமா.
நீ இந்த நாட்டுக்கு என்ன நினச்சி வந்து அது உனக்கு கிடச்சிச்சு.
ஏ கிழவன் போயிட்டான் ஆளு.
ஆள் தானே ரெடி பண்ணிட்டுனே.
ஏதோ
நான் எப்போ சொல்லிட்டேன், நான் சொன்ன கூட ஆள் நான் ஆ அதான் அவதான் ரெடி பண்ணிட்டேன். சொத்துலாங்க தான், சொத்துலாங்க தான், ப எல்லாம் இங்கே தான்.
இவரா நில நீர்லாம்
பத்திரம் எத்தனை சொல்லிட்டாரு. பத்திரம் வந்து கூட்டத்தில் வந்துங்குது.
சொல்லிட்டீங்களா? மேரிடா அன்மேரிடா?
இல்லை, நேத்தான் டிவியில் விளம்பரம் கொடுத்தாரு, அதை பார்த்தா நான் கரெக்டாக சொன்னேன். நான் ஆ ஆ வாங்கி வச்சு அப்புறமேட்டு வாத்துவோம்.
சரி சரி, I love you.
ஆ
ஓகே தானே?
ஆ பின்ன என்னம்மா நீ வேற. ஆ ஆ ஆ ஆ யாரா அவனை நான் கூட்டின்னு வரேன், அதை விடு.
அப்புறம் சரி சரி, நீ என்ன பண்ற? அந்த தளபதியார போய் கூட்டிட்டு வந்துறியா? அந்த ஆளு. ஆ ஆமா,
நான் இவ்வளோ வேலை செஞ்சுக்கிறேன். ஆ அதனால் எனக்கு ஒரு நாலு லட்ச ரூபாய் அக்கௌண்ட்டில் போடு.
எவ்வளோ?
நாலு லட்ச ரூபாய்.
ஏ நாலு லட்சமா?
மோ கூகுள் பிள்ளை இடம்மா. ஆமாம் மோ என்னம்மா பேசுறான்?
என்ன பண்ண நாலு லட்சம்?
ஆரம்பத்தில் அந்த மன்னருக்கு சரக்கு ஊற்றி உன்னை படுக்க வச்சது கூட நான், கல்யாணம் பண்ணி வச்சது நான், அதுக்கப்புறம் சொத்து எழுதி கொடுத்தது நான், இப்போ கொலை பார்த்து கூட வந்தது நான். இவ்வளோ வேலை பண்ணணுன்னா
உடனே நன்றி கேட்ட பையா.
என்ன என்ன தம்பி
நேத்து கூட நாலு போண்டா ரெண்டு வடை வாங்கி தரல.
போண்டா வாடிக்கா கொலை பண்ற அளவுக்கு போறேன் நானு. மோ நாலு லட்சம் போடு.
நாலு லட்சம் போட முடியாது.
ஏ செவடியா போறியா?
என்னடா டாபரு என்ன உங்கன்னா கூத்துக்குன்னு தான் ஓடணும்.
செவடியா நாலு லட்சம் போடுறேன் இல்லையா? நீ குத்திக்காத வேலை கண்ணா.
ஓ நாலு லட்சம் போட முடியாதுடா.
ஓ நாலு லட்சம் போடுறிய இங்க வா.
டே ஆறு பாடல தார் காசுன மூஞ்சி, அம்மா சமாதியான உடுக்கடிச்ச மூஞ்சி, டே மெயின் ரோட்ல தேஞ்சு போன மூஞ்சி, உனக்கு நாலு லட்சம்.
ஆ ம் ஆ ஆ போடா.
புறம்போக்கு புளியா மரம், அம்போக்கு ஆல மரம், நாலு லட்சம் ரூபாய் கேட்கறான் பாரு.
ஏ பாவி, அடி பாவி, ஆரம்பத்திலிருந்து இவளுக்காக எவ்வளவு வேலை செஞ்சாயா? நான் எவ்வளோ வேலை செஞ்சேன்? அந்த மண்ணுக்கு சரக்கு குத்து படுக்க வச்சு எவ்வளோ வேலை செஞ்சேன். நாலு லட்சம் போனா போட மாட்டாளாமே. என் மூஞ்சி ஆறு பல்ல தாறு காசு மூஞ்சி மாதிரியே இருக்குதா? ஏன் தாரு, உன் சாவு என்னாலதான். ஆனா நான் சாவாடிக்க மாட்டேன். அந்த தளபதி கிட்ட இல்லாதான் சொல்லி ஒன்னும் போட வைக்கல. நான் கோஞ்சாமி இல்லை. சரி பரவாயில்ல, இன்னில இருந்து நான் திருந்திட்டாமா? நான் திருந்திட்டுமா? ஜெயில் ஒருத்தங்கிற அவனை காப்பாத்திட்டு போறேன். வர்றேன்.
இதற்காக தண்டனை மாற்றிக் கொண்டிருக்கிறேன்.
நவுல நவுல நவுல, போடாதப்பா போடாதே. உன்னை நான் காப்பாற்றத்தான் நான் வந்திருக்கிறேன்.
திருந்திட்டியா?
நாம் திரிந்து விட்டேனப்பா, திரிந்து விட்டேனா?
ஆமா, தளபதியார் எங்க
அவனுக்கும் மாமா மாமாவுக்கும் சண்டை அடித்து தெரிஞ்சு விட்டார். அவன் எங்கோ போய்விட்டான்.
போயிட்டானா?
ஆமா அதுதான் ஐயா, உன்னை காப்பாத்த அந்த மன்னர் கூட போய் உயிரோடு இல்லப்பா.
ஐயோ,
அந்த தேவடியா சாரு கத்தியில குச்சி குச்சி வீசிட்டாப்பா.
அவங்க அப்பேற்பட்டாளா?
ஆபாப்பா பத்து ஆம்பளைக்கு சம்பா வாங்கடா வாங்கடான்றா சண்டைக்கு அவன் பாட்டுக்கு ரவுடி மாதிரி பேசுறாவா.
வாங்க வாங்க, எதுக்கு வாங்க வாங்கன்ற பத்து பேரை சமாளிப்பாங்களா?
ஆ அதனால தான் நான் ஓடியான்ட்டேன் தப்பிச்சு உன்னை காப்பாத்தலாம் வந்துக்கிறேன்.
ஆமா, அது சரி. நீ எப்படி திருந்தின?
நான் திந்திட்டேன்பா.
எப்படி?
நாலு லட்ச ரூபாய் கேட்டா கொடுக்கல, திந்திட்டேன்.
நாலு லட்ச ரூபாய் பணம் கேட்ட குடுக்கல, திருந்திட்ட.
ஆமா அங்கே தங்கிட்டு இருப்பேன்.
அப்ப கொடுத்துருந்தா ஏய், இன்னும் எத்தனை பேருக்கு வாங்க
ஐயா தப்பா நினைக்காத, நான் ரிஸ்க் எடுத்து உன்னை காப்பாத்துறேன். அவளுக்கு தெரிஞ்சா என்னை கொலை பண்ணிடுவா.
உன்னை கொன்னுடுவாங்க.
அவ வரத்தங்காட்டி நீ எங்கன்னா போயிடணும். நீ எப்போ நான் ரிஸ்க் எடுத்து காப்பாத்துனேன்.
சரி ஐயா. ஆமா,
எப்ப நான் என்ன பாத்தீங்கன்னா காப்பாத்தின நன்றிக்காக ஒரு நாற்பது இட்லி ஐம்பது வடை வாங்கி கொடுப்பான்.
எப்போது பார்த்தா நன்றிக்காக.
நாற்பது இட்லி ஐம்பது வடையா?
ஆமா காலைல மட்டும்தான் அஞ்சு படி அரிசி ஒரு நாலு கிலோ ரவை, ஒரு மூணு லிட்டர் பால் அப்படி நெட்டி சாப்பிடு சாப்பிடுனாங்களா.
காலையில மட்டுமா? அப்ப மதியம் நைட்டுக்கு படுக்கும்போது சொன்னாங்கன்னா
நைட்டு பன்னெண்டு மணிக்கு ஒரு பதினஞ்சு பரோட்டா சாப்பிட்டு அப்படியே ஒரு போயிட்டு
இவ்வளவும் சாப்பிட்டு ஒரு பொழுது எப்பதான் ஒரு பொழுதுன்றா?
அப்பா நான் தூங்கும் போது தான்.